அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் மற்றும் ஒரு நல்ல பதிவிலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நாம் சீன தேசத்து குத்தூசி மருத்துவத்தை பற்றி பார்த்து வருகிறோம். இதுவரை குத்தூசி மருத்துவத்தை தொடங்குவதற்கு முன்பதாக அடிப்படையான சில விஷயங்களை பற்றி பார்த்து வந்தோம். பஞ்சபூதங்களை பற்றியும் அவற்றோடு சார்ந்திருக்கக்கூடிய உடல் உள் உறுப்புகள் பற்றியும் நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு உடல் முழுவதும் பாய்ந்து செல்லக்கூடிய பதினான்கு சக்தி ஓட்ட பாதைகள், அவற்றிலே இருக்கக்கூடிய புள்ளிகள், இவை குறித்தான விளக்கங்களை பார்க்க இருக்கிறோம். இன்றைய பதிவை தொடங்குவதற்கு முன்னால் அருமை சகோதர சகோதரிகளுக்கு ஒரு சிறிய தகவலை சொல்ல வேண்டியிருக்கிறது. அதாவது, இந்த சீன தேசத்து குத்தூசி மருத்துவம் என்பது நோய்க்கான சிகிச்சை முறை அல்ல. இதிலே ஒரு குறிப்பிட்ட நோயை சொல்லி அதற்கான சிகிச்சை முறை என்பது இதிலே இல்லை. இந்த மருத்துவ முறை முழுக்க முழுக்க நோயாளிக்கான சிகிச்சை முறை. இங்கே உங்களுக்கு ஐயம் ஏற்படலாம். நோய் என்பது என்ன, நோயாளி என்பது என்ன, இவர் குழப்புகிறாரே என்று உங்களுக்கு தோன்றலாம். நோய்க்கான சிகிச்சை என்பது உதாரணமாக தலைவலி, வயிற்று வலி, கைவலி, கால்வலி என்பதாக வலிகளை குறித்து மாத்திரம் செய்யக்கூடியது நோய்க்கான சிகிச்சையாக இருக்கலாம். நோயாளிக்கான சிகிச்சை என்பது அவர் உடலிலே பாய்ந்து செல்லக்கூடிய பஞ்சபூத ஆற்றல் மிகுதல் குறைதல் ஆகியவற்றின் காரணமாகவே நோய் ஏற்படுகிறது என்கிற சீன குத்தூசி மருத்துவத்தின் தத்துவத்தின் அடிப்படையிலே உடலிலே பாய்ந்து செல்லக்கூடிய பதினான்கு சக்தி ஓட்ட பாதைகளிலே ஏற்படக்கூடிய தடைகள், ஒரு குறிப்பிட்ட நாளத்திலிருந்து மற்றொரு நாளத்திற்கு செல்ல வேண்டிய சக்தி பிராணசக்தி ஓட்டமாகப்பட்டது எங்காவது ஒரு இடத்திலே தேக்கமடைந்திருந்தால் மற்றொரு உறுப்புக்கான சக்தி ஓட்டம் தடைப்பட்டிருக்கும். அப்படியாக தடைப்பட்டிருக்கக்கூடிய சக்தி ஓட்டத்தை சீராக்கி உடல் முழுவதும் எந்த இடத்திலுமே தங்கு தடையில்லாதபடியாக பிராணசக்தி ஓட்டம் இயங்குவதை உறுதிப்படுத்துவதே இந்த சீன தேசத்து குத்தூசி மருத்துவம்.
இந்த குத்தூசி மருத்துவம் என்பது உடலினுடைய பஞ்சபூத இயக்க சக்தியினுடைய கூடுதல் அல்லது குறைவை சமன் செய்து நேரடியாக எல்லா உறுப்புகளுக்குமான பஞ்சபூத ஆற்றல் சமமாக கிடைக்கச் செய்வதற்கே இந்த சீன தேசத்து குத்தூசி மருத்துவ முறை பயன்படுகிறது. இதிலே நோய் என்பதை பார்க்காமல் நோயாளி என்பதை நாம் பார்க்கிறோம். அதாவது ஒரு மனிதனுடைய உடலிலே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிராணசக்தியினுடைய இயக்கத்தை சமன் செய்யக்கூடிய காரியத்தை மாத்திரமே இந்த சீன தேசத்து குத்தூசி மருத்துவத்தின் மூலமாக செய்யப்படுகிறது. இப்படியாக உடலிலே செல்லக்கூடிய பிராணசக்தி ஓட்டத்தை கட்டுப்படுத்துவதன் மூலமாக, அந்த பிராணசக்தி ஓட்டத்தில் ஏற்படக்கூடிய தடைகளை களைவதன் மூலமாக ஒரு நோயாளி தன் உடலில் இருக்கக்கூடிய முழுமையான எல்லா வகையான தொந்தரவுகளிலிருந்தும் விடுதலை பெறுகிறார். இதுதான் சரியான ஒரு சிகிச்சை முறை. வள்ளுவன் சொன்னானே, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் என்று. அந்த காரியமே இந்த சீன தேசத்து குத்தூசி மருத்துவத்தின் மூலமாக இயக்கப்படுகிறது. நாம் இந்த பதிவுகளை செய்ய ஆரம்பித்ததற்கு பிறகு நிறைய சகோதர சகோதரிகளிடமிருந்து எனக்கு மின்னஞ்சல்கள் மூலமாக எனக்கு இந்த வகையான நோய் தொல்லை இருக்கிறது, இந்த வகையான பிரச்சனை இருக்கிறது, இதற்கான தீர்வுக்கான வழிகளை சொல்லுங்கள் என்பதாக கேட்டு மின்னஞ்சலை அனுப்பியிருக்கிறார்கள். அருமை சகோதர சகோதரிகளே, சற்று பொறுத்திருங்கள். இந்த சீன தேசத்து குத்தூசி மருத்துவத்தை முழுமையாக பொறுமையாக பாருங்கள். நாம் இங்கே உங்களுக்கு இங்கே வழங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த மருத்துவ முறை குறித்தான இந்த வகுப்புகள் உங்களை முழுமையான குத்தூசி மருத்துவ அறிவு உள்ளவர்களாக மாற்றுவதற்காகவே செய்யப்படுகின்றன. ஒரு குறிப்பிட்ட நோய்க்கான மருத்துவம் என்று சொன்னால் அந்த ஒன்றை மாத்திரம் சொல்லி அதிலிருந்து நான் சுலபமாக கடந்து சென்று விட முடியும். ஆனால் நம்முடைய நோக்கம் என்பது நோயற்ற, குழப்பமற்ற, பிணியற்ற சமுதாயத்தை படைக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்கிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் உடற்கூறு பற்றியும் உடலிலே ஏற்படக்கூடிய பாதிப்புகளை எவ்வாறு சரி செய்து கொள்வது என்பதை பற்றியுமான புரிதல் என்பதை ஏற்படுத்தி கொண்டு விட்டால் குடும்பமே ஆனந்தமயமாக மாறிவிடும். தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தால்தான் தெரியும் என்று சொல்லுவார்கள். அந்த வகையிலே ஒருவருக்கு ஏற்படக்கூடிய நோயினுடைய தாக்கம் அவருக்கு எவ்வாறு தொந்தரவை கொடுக்கிறது என்பதை அனுபவிக்கக்கூடிய அவருக்கு மட்டுமே தெரியும். இங்கே நாம் உங்களுக்கு இந்த சீன தேசத்து குத்தூசி மருத்துவத்தின் மூலமாக புரிய வைக்க முயல்வது என்னவென்றால், ஆரோக்கிய தேகம் ஏற்பட வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? பஞ்சபூத இயக்க மாறுபாடுகளை களைய வேண்டும். பொதுவாக எல்லா மருத்துவ முறைகளுமே பஞ்சபூத சக்தி இயக்கத்தை மையமாக கொண்டே நடைபெறுகின்றன. இந்த சீன தேசத்து குத்தூசி மருத்துவம் என்பது மருந்து இல்லாத ஒரு மருத்துவ முறையாகும். குத்தூசிகளை பயன்படுத்தி, சின்ன சின்ன ஊசிகளை பயன்படுத்தி உடலின் சில குறிப்பிட்ட அக்குபஞ்சர் புள்ளிகளிலே தூண்டுதல் ஏற்படுத்துவதன் மூலமாக பஞ்சபூத சக்தி ஓட்ட பாதையிலே ஏற்படக்கூடிய தடைகள் களையப்படுகின்றன. தடைகள் களையப்பட்டான பிறகு உடல் முழுவதும் பிராணசக்தி முழுமையாக நல்ல வீச்சோடு கூட சுழலக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படக்கூடிய காரணத்தால் அவருக்கு இருக்கக்கூடிய எல்லா வகையான நோய்களுமே அங்கே தணிந்து போய்விடுவதை நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நோய்க்கு மாத்திரம் தீர்வு வேண்டுமா அல்லது உங்கள் உடலுக்கு முழுமையான ஆரோக்கியம் வேண்டுமா, முழுமையான தீர்வு வேண்டுமா என்பதை கவனித்துக் கொள்ளுங்கள். இங்கே கைநாடி பரீட்சை மூலமாக பஞ்சபூத சக்தி இயக்க ஆற்றலிலே எது கூடியிருக்கிறது, எது குறைந்திருக்கிறது என்பதை கண்டறிந்து எந்த பஞ்சபூதத்தினுடைய சக்தி இயக்கத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினுடைய பிராணசக்தி ஓட்ட பாதையிலே இருக்கக்கூடிய முக்கியமான புள்ளிகளிலே தடை இருக்கிறது என்பதை கண்டறிவதற்கு உங்களுக்கு இங்கே சொல்லிக் கொடுக்கப்படும். அருமை சகோதர சகோதரிகளே, ஒரு மருத்துவருக்கான முழுமையான கல்வியை நான் இங்கே உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறேன். இருக்கும் வரை புண்ணிய காரியங்களை செய்வோம். இறப்போமா சமாதி கொள்வோமா என்பதற்கு எந்த விதமான உத்தரவாதமும் இல்லை. அதற்கான முடிவுகள் முழுமையாக ஞானத்தந்தை சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவருடைய கைகளிலே இருக்கின்றது. என்னால் இயன்றவரை சமுதாயத்திற்கு ஒரு நல்ல தொண்டை செய்தேன் என்கிற மன நிறைவு எனக்கு போதுமானது. அதற்காகவே இந்த பதிவுகளை செய்து கொண்டிருக்கிறேன். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் ஒரு முறை இந்த விடயத்தை சரியாக நினைவிலே கொள்ளுங்கள். நோய் என்பதற்கான தீர்வை நோக்கி நம்முடைய பயணம் இல்லை. நோயாளி ஒரு மனிதனுடைய உடலை முழுமையாக காந்த சக்தியினுடைய குறைபாடு இல்லாமல் சமணமான ஒரு நிலையிலே பஞ்சபூத சக்தி இயக்கத்தை சமன் செய்யக்கூடிய காரியத்தை மாத்திரமே நாம் இங்கே சொல்லிக் கொடுக்கிறோம். அதை செய்தான பிறகு உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிணிகளும் தளர்ந்து விடுவதையும் நீங்கள் முழுமையான ஆரோக்கியமாக மாறிவிடுவதையும் உங்களால் உணர முடியும். இதை நோக்கித்தான் நம்முடைய பயணம் இருக்கிறது. எனவே தயவுசெய்து பொறுமையாக காத்திருங்கள். இந்த பதிவுகளை முழுமையாக பாருங்கள். தேவையான அளவிற்கு குறிப்பேடுகளை வைத்துக்கொண்டு குறிப்புகளை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த மருத்துவத்தை முழுமையாக கற்றுக்கொள்ளுங்கள். கற்றுக்கொண்டு நீங்களும் நலம் வாழ்ந்து உங்கள் குடும்பத்தையும் நலம் வாழச் செய்யுங்கள் என்று உங்களிடத்திலே பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நல்லது சகோதர சகோதரிகளே, பதினான்கு சக்தி ஓட்ட பாதைகளிலே முதன்மையான முதல் பாதையை இன்றைக்கு பார்க்கலாம். முதல் பாதை என்பது காலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை இயக்கத்திலே இருக்கக்கூடிய நுரையீரல் என்று சொல்லக்கூடிய ஒரு உறுப்பினுடைய சக்தி ஓட்ட பாதையாக இருக்கிறது. இந்த நுரையீரல் என்று சொல்லக்கூடிய உறுப்பினுடைய சக்தி ஓட்ட பாதையாகப்பட்டது இங்கே இந்த இடத்திலே தொடங்குகிறது. அதாவது கழுத்தினுடைய இரண்டு பக்கங்களிலும் இருக்கக்கூடிய கிளாவிக்கல் போன் என்று சொல்லக்கூடிய காலர் எலும்பு, இந்த காலர் எலும்பினுடைய மையத்திலிருந்து சற்று கீழே தள்ளி இந்த இடத்திலே தொடங்குகிறது. தொடங்கி அங்கிருந்தபடிக்கு இப்படியே பயணம் செய்து வந்து இந்த கையினுடைய வெளிப்பக்கமாக வந்து கட்டை விரலுடைய வெளிப்பக்க கையை இப்படி வைக்கும்போது கட்டை விரல் இருப்பது வெளிப்பக்கம். இது அனாட்டமிக்கல் பொசிஷன் என்று சொல்லப்படும். உங்களுக்கு படக்காட்சியின் மூலமாக அது விளக்கப்படும். இப்படியாக கட்டை விரலுடைய நகக்கண் ஓரத்திலே வந்து முடிகிறது. இந்த சக்தி ஓட்ட பாதையிலே மொத்தம் பதினோரு புள்ளிகள் இருக்கின்றன. இது சக்தி ஓட்ட பாதையிலே ஏற்படக்கூடிய அடைப்புகளால் என்ன வகையான தொல்லைகளை கொடுக்கும் என்பதையும், அந்த புள்ளிகளின் இருப்பிடத்தை பற்றியும், அந்த இடத்தில் எவ்வாறு சிகிச்சை செய்ய வேண்டும் என்பதை பற்றியும் பார்க்கலாம். இந்த சக்தி ஓட்ட பாதையிலே மொத்தம் பதினோரு புள்ளிகள் இருந்தாலும் கூட பொதுவாக பயன்படுத்தக்கூடிய சில புள்ளிகள் மாத்திரமே பயன்பாட்டிலே இருக்கின்றன. மற்ற புள்ளிகளை அந்த பாதையிலே கடந்து செல்லக்கூடிய இடங்களிலே இருக்கக்கூடிய புள்ளிகளாகவே கருத வேண்டியிருக்கிறது. எல்லா புள்ளிகளையும் நாம் படிக்கப் போவது இல்லை. இந்த சக்தி ஓட்ட பாதையிலே இருக்கக்கூடிய முக்கியமான புள்ளிகளை மாத்திரமே நாம் இங்கே படிக்க இருக்கிறோம். அதற்கு முன்பதாக எந்த எந்த இடங்களிலே ஊசி குத்தலாம், குத்தக்கூடாது என்பதை நாம் ஓரளவு தெரிந்திருக்க வேண்டியது அவசியமாகிறது. அக்குள், தொப்புள், நிப்பிள் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று இடங்களிலே ஊசி குத்தக்கூடாது. அது மாத்திரமல்லாது கழுத்துக்கு கீழே இரைப்பைக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த மார்பு கூட்டு பகுதியிலே எந்த இடத்திலும் ஊசி குத்தக்கூடாது. அதை போல நேர் பின்பக்கமாக முதுகுப்புறமும் மார்புக்கூட்டினுடைய பின்பக்கத்திலே எந்த வகையிலும் ஊசி குத்தக்கூடாது. இவையெல்லாம் ஊசி குத்தக்கூடாத இடங்கள். நுரையீரல் சக்தி நாளத்தினுடைய பதினோரு புள்ளிகள் இப்பொழுது நாம் உங்களுக்கு படக்காட்சியோடு கூட விளக்க இருக்கிறோம். அத்துடன் கூட அருமை சகோதர சகோதரிகளே, இந்த நுரையீரல் சக்தி ஓட்ட பாதை என்பது பஞ்சபூத ஆற்றல்கள் கொண்டிருக்கக்கூடிய பஞ்சபூத சக்தி இயக்க பாதையிலே இது உலோகம் என்று சொல்லக்கூடிய சீன கருத்துப்படி உலோகம் என்கிற பஞ்சபூதத்தை சார்ந்திருக்கிறது. இதை நாம் நம்முடைய மொழியிலே சொல்லும்போது காற்று என்கிற மூலகமாக கொள்ளுகிறோம். இதன் சக்தி இயக்கம் காலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை அதிகமாக இருக்கும். மூன்று முதல் ஐந்து மணி வரை இயக்கத்தில் இருந்த பிறகு ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை பெருங்குடல் என்று சொல்லக்கூடிய உறுப்பினுடைய சக்தி இயக்கம் அதிகமாக இருக்கும். இந்த இரண்டு உறுப்புகளும் காற்று என்கிற மூலகத்தில், அதாவது உலோகம் என்கிற மூலகத்திலே உறுப்புகளாக இருக்கின்றன. நுரையீரல் சக்தி நாளம் என்பது இன் யாங் என்கிற ஆண் பெண் என்கிற பாகு பாகுபாடிலே கொண்டு வரப்படுகிறது. அந்த வகையிலே இந்த நுரையீரல் என்று சொல்லக்கூடிய உறுப்பாகப்பட்டது இன் என்கிற உறுப்பாக இருக்கிறது, அதாவது கெட்டியான உறுப்பாக இருக்கிறது. அதனுடைய இணை உறுப்பாக இருக்கக்கூடிய பெருங்குடல் என்பது குழிவான உறுப்பாக இருக்கிறது, அது ஆண் உறுப்பாக இருக்கிறது. இங்கே உறுப்புகளுக்கு கூட ஆண் பெண் என்கிற தன்மை வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நுரையீரல் சக்தி ஓட்ட பாதையில் இருக்கக்கூடிய பதினோரு புள்ளிகள் எவை, அவை எந்த வகையான பலன்களை கொடுக்கின்றன என்பதை இப்பொழுது இந்த படக்காட்சியின் மூலமாக நாம் பார்க்கலாம். இதனுடைய முதலாவது புள்ளி, அதாவது எல்யூ ஒன் என்று சொல்லக்கூடிய புள்ளியாக இருக்கிறது. இந்த புள்ளி அவரவருடைய கழுத்தினுடைய காலர் எலும்பு என்று சொல்லக்கூடிய அந்த எலும்பு இருக்கக்கூடிய இடத்திலிருந்து சரியாக இந்த படத்திலே நீங்கள் பார்ப்பதைப் போல நடு நெஞ்செலும்பு என்று சொல்லக்கூடியது ஸ்டெர்னம் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்படுகிறது. இந்த நடு நெஞ்செலும்பினுடைய உடல் நடுக்கோட்டிலிருந்து ஆறு சுன் வெளிப்பக்கமாக தள்ளி இந்த இடத்திலே அமைந்திருக்கிறது. இந்த இடத்திலே முதலாவது மற்றும் இரண்டாவது மார்பு கூட்டு எலும்புகளுக்கு இடையிலே உள்ள பள்ளத்திலே இந்த புள்ளி அமைந்திருக்கிறது. இந்த புள்ளி நுரையீரல் சக்தி நாளத்தினுடைய முதலாவது புள்ளி என்று சொல்லப்படுகிறது. இந்த புள்ளியிலே ஊசி குத்தக்கூடாது. ஏனென்றால் இந்த இடத்திற்கு நேர் கீழாக நுரையீரலுடைய மேல் பகுதி இருக்கின்ற காரணத்தால் இங்கே ஊசி குத்தும் போது தேவையற்ற பாதகமான விளைவுகள் ஏற்பட்டுவிடக்கூடும் என்கிற காரணத்திற்காக இந்த இடத்திலே நாம் ஊசி குத்தக்கூடாது என்று சீன மருத்துவம் தடுத்திருக்கிறது. இப்படியாகத்தானே இந்த உடலிலே இரண்டு பக்கங்களிலுமே இந்த புள்ளி இருக்கிறது. இது ஒரு பக்கம் மட்டும் உங்களுக்கு போட்டு காட்டப்பட்டிருக்கிறது. தோள்பட்டையினுடைய இரு பக்கங்களிலும் காலர் எலும்பு என்று சொல்லக்கூடிய கழுத்து பட்டை எலும்பு, நீங்கள் கழுத்திலே கைவைத்து பார்க்கும்போது பெரிதாக துருத்தியபடி ஒரு எலும்பு காணப்படும். அந்த எலும்பினுடைய மையத்திலிருந்து ஒன்றரை சுன் கீழே தள்ளி, ஒன்றரை உடல் அங்குலம் கீழே தள்ளி இந்த இடத்திலிருந்து பார்த்தால் இந்த இடத்திற்கு சரியாக ஒன்றரை ஒன்றரை சுன் என்று சொல்லக்கூடிய ஒன்றரை உடல் அங்குலம் அளவிற்கு கீழே தள்ளி உள்ளது. நடு உடல் நடுக்கோட்டிலிருந்து ஸ்டெர்னம் என்று சொல்லக்கூடிய இந்த இடத்திலிருந்து இந்த உடல் நடுக்கோட்டிலிருந்து சரியாக ஆறு சுன் வெளிப்பக்கம் தள்ளி அமைந்துள்ளது. அருமை சகோதர சகோதரிகளே, இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்னால் நம்முடைய முந்தைய பதிவுகளை பார்த்திருந்தால்தான் இந்த சுன் என்று சொல்லக்கூடிய அளவு என்ன என்பது உங்களுக்கு விளங்கும். பார்க்காதவர்கள் அந்த பதிவை பார்த்து விட்டு வந்தால் இதை பார்ப்பதற்கு உங்களுக்கு சுலபமாக இருக்கும். இந்த நடு நெஞ்செலும்பு என்று சொல்லக்கூடிய இடத்திலிருந்து ஸ்டெர்னம் என்று சொல்லக்கூடிய மையத்திலிருந்து ஆறு சுன் வெளிப்பக்கமாக தள்ளி அமைந்துள்ளது லங் ஒன் என்று சொல்லக்கூடிய நுரையீரல் சக்தி நாளத்தினுடைய முதலாவது புள்ளியாகும். இந்த புள்ளியிலே ஊசி குத்தக்கூடாது. ஆனால் நாம் உங்களுக்கு ஆரம்பத்திலேயே சொல்லிக் கொடுத்திருக்கும்படி கைகளை வலிமைப்படுத்தக்கூடிய பயிற்சியை நாம் கற்றிருக்கிறோம். எனவே இந்த இடத்திலே தோள்பட்டையிலே உங்களுடைய கை கட்டை விரலை சிறிது நேரம் வைத்து அழுத்தி இருப்பதன் மூலமாக இப்படியாக கை கட்டை விரலை அந்த தோள்பட்டையிலே அந்த இடத்திலே சிறிது நேரம் வைத்து அழுத்திருக்கும் போது நாடி துடிப்பது போன்ற ஒரு துடிப்பு உங்கள் கை கட்டை விரலிலே தோன்ற ஆரம்பிக்கும். அப்படியான ஒரு துடிப்பு தெரிகிறது என்றால் அந்த நிலையிலே நீங்கள் அந்த புள்ளியிலே சக்தி அளித்து முடித்து விட்டீர்கள் என்று பொருளாகும். இந்த புள்ளியிலே சக்தி அளிப்பதற்கு மாக்சா ஒற்றடம் என்று சொல்லக்கூடிய ஒரு வகையான சிகிச்சை முறை பயன்படுகிறது. அந்த மாக்சா ஒற்றட கருவி என்பதை பிற்பாடு நான் உங்களுக்கு காட்டுகிறேன்.
மாக்சா ஒட்டடம் என்று சொல்லக்கூடிய மூலிகை ஒட்டடத்தை இந்த இடத்திலே லேசர் பீம் போன்றதான ஒரு அமைப்பிலே கொடுக்கலாம். இந்த இடத்திலே தொடர்ச்சியாக கைகளால் அழுத்தியும் விடலாம். இந்த இடத்திலே ஒருவருக்கு தொடும்போது கடுமையான வலி வேதனைகளை ஒருவர் உணர்கிறார் என்றால் அவருக்கு நிச்சயமாக அவருக்கு நுரையீரலே பாதிப்பு இருக்கிறது என்ற அழுத்தம். இந்த இடத்திலே நாம் அழுத்தம் கொடுக்கும்போது ஆ வலிக்கிறதே என்று கத்துகிறார் என்று வைத்துக் கொண்டால் அவருக்கு இந்த இடத்திலே நுரையீரல் பாதிப்பின் காரணமாகத்தான் வலி தோன்றுகிறது என்பதை நாம் சரியாக புரிந்து கொள்ளலாம். எனவே இந்த இடத்திலே தோன்றக்கூடிய வலிக்கு சரியான காரணம் நுரையீரல் பாதிப்பு என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். எனவே அழுத்தும் போது வலி ஏற்படுவதால் இந்த இடத்தை எச்சரிக்கை புள்ளி, அலாம் பாயிண்ட் என்று சொல்லுகிறார்கள். லங் சேனலுடைய ஃப்ரண்ட் அலாம் பாயிண்ட் என்றும் சொல்லுகிறார்கள், முன்பக்க எச்சரிக்கை புள்ளி என்றும் சொல்லுகிறார்கள். இந்த புள்ளியிலே தொடர்ச்சியாக நாம் சரியான சிகிச்சை கொடுப்பதன் மூலமாக நுரையீரல் சம்பந்தப்பட்ட அனைத்து வகையான பிரச்சனைகளையும் தீர்க்க முடியும். தவிரவும் இந்த தோள்பட்டை சம்பந்தப்பட்ட வலிகள் எந்த புள்ளி எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த புள்ளியை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளிலே ஏற்படக்கூடிய வலிவேதனைகளை எல்லாம் இது தீர்க்கக்கூடிய புள்ளியாக இருக்கும். மாக்சா என்று சொல்லக்கூடிய மூலிகை ஒட்டடத்தை கொடுக்கலாம். அதே நேரத்திலே இந்த இடத்திலே நாம் முதலிலே உங்களுக்கு காட்டி கொடுத்ததைப் போல உங்கள் கையினுடைய கட்டை விரல் அல்லது ஆள்காட்டி விரல் ஏதாவது ஒரு விரலை கொண்டு இந்த இடத்திலே தொடர்ச்சியாக நீங்கள் அழுத்தம் கொடுப்பதன் மூலமாக அந்த இடத்திலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதோடு அல்லாமல் நுரையீரல் சார்ந்த எல்லா வகையான நோய்களையும் முழுமையாக குணப்படுத்த முடியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதுதான் நுரையீரல் சக்தி நாளத்தினுடைய ஒன்றாவது புள்ளியினுடைய அடையாளமாக இருக்கிறது. அடுத்து நுரையீரல் சக்தி நாளத்தினுடைய இரண்டாவது புள்ளி என்பது இந்த காலர் எலும்பு இருக்கும் இடத்திற்கு மேலே தள்ளி இந்த இடத்திலே இந்த சக்தி நாளத்தினுடைய இரண்டாவது புள்ளி என்பது அமைந்திருக்கிறது. இந்த புள்ளி அவசியமில்லாதது. இந்த புள்ளி பெரும்பாலும் பயன்படுத்தப்படுவதில்லை. பொதுவாக அந்த பிரதேசத்திலே லோக்கலாக அந்த பிரதேசத்தில் ஏற்படக்கூடிய வலிகளை குறைப்பதற்காக மாத்திரமே இந்த புள்ளி பயன்படுத்தப்படுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் முதலிலே பார்த்த படத்திலிருந்து இந்த படக்காட்சியிலே சிறிது வித்தியாசமாக பார்க்கலாம். இங்கே இந்த காலர் போன் என்று சொல்லக்கூடிய கழுத்து காலர் எலும்பிலிருந்து அதன் மையத்திலிருந்து ஒன்றரை சூன் கீழே தள்ளியும், நடுவிலே ஸ்டெர்னம் என்று சொல்லக்கூடிய நடு நெஞ்செலும்பிலிருந்து ஆறு சூன் வெளிப்பக்கமாக இருக்கக்கூடிய புள்ளி லங் ஒன் என்று சொல்லக்கூடிய புள்ளியாக இருக்கிறது. இது நுரையீரல் சக்தி நாளத்தினுடைய முதலாவது புள்ளியாக இருக்கிறது. அடுத்து இந்த காலர் எலும்பிலிருந்து ஒரு சூன் மேல் பக்கமாக தள்ளி அந்த பக்கமாக இருக்கக்கூடிய பள்ளத்திலே இருப்பது லங் டூ என்று சொல்லக்கூடிய புள்ளி. இந்த இரண்டு புள்ளிகளுமே ஊசி குத்தக்கூடாத புள்ளிகள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா, இந்த பகுதிகளிலே நாம் ஊசி குத்தக்கூடாது. அடுத்து நாம் பார்க்க இருப்பது லங் மூணு, லங் நாலு ஆகிய இரண்டு புள்ளிகள், எல்யூ மூணு, எல்யூ நாலு. இந்த இரண்டு புள்ளிகளும் கையினுடைய முன்பக்கத்திலே மேல் பக்கமாக இருக்கக்கூடிய ஒரு தசை பகுதியிலிருந்து கீழே இறங்கக்கூடிய மசில்ஸ், அந்த தசை இருக்கக்கூடிய இடத்திற்கு அருகிலே இந்த இரண்டு புள்ளிகளும் இருக்கின்றன. இந்த இரண்டு புள்ளிகளும் பொதுவாக நாம் பயன்படுத்துவது இல்லை. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய லோக்கலாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வலிவேதனைகளை தவிர்ப்பதற்காக மட்டுமே அந்த புள்ளிகள் பயன்படுத்தப்படுகின்றன. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது இந்த நுரையீரல் சக்தி நாளத்தினுடைய மிக மிக முக்கியமான புள்ளியாக இருக்கக்கூடிய லங் ஐந்து என்று சொல்லக்கூடிய புள்ளியாகும். இந்த லங் ஐந்து என்று சொல்லக்கூடிய புள்ளியை இங்கே நாம் அடையாளப்படுத்தி காட்டியிருக்கிறோம். அதாவது உங்கள் முழங்கையை சிறிதளவு ஒரு பாதி அளவுக்கு மடக்கும் போது முழங்கையினுடைய உள்பக்கத்திலே நீங்கள் அழுத்தி பார்த்தால் ஒரு இருதலை தசை நார் ஒன்று புடைப்பாக உங்கள் கைகளிலே தென்படுவதை நீங்கள் பார்க்க முடியும். இந்த தசை நாருடைய வெளிப்பக்க பள்ளத்திலே தசை நாருடைய வெளிப்பக்க பள்ளத்திலே இருக்கக்கூடியது இந்த லங் ஐந்து என்று சொல்லக்கூடிய புள்ளி. இந்த புள்ளியாகப்பட்டது பொதுவாக தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் முழுவதையும் தனித்து வைப்பதிலே முக்கிய பங்கு வகிக்கிறது. அது மாத்திரமல்லாது இந்த லங் ஐந்து என்று சொல்லக்கூடிய புள்ளி முழங்கை மூட்டிலே ஏற்படக்கூடிய வலி வேதனைகளை எல்லாம் முழுமையாக தீர்க்கக்கூடிய புள்ளியாக இருக்கிறது. இங்கே கோடிட்டு காட்டப்பட்டிருப்பது லங் ஃபைவ் என்ற சக்தி நாளத்தினுடைய பாதையிலே இந்த கை மடங்கக்கூடிய இடத்திலே கை மடிப்பு ரேகையை குறிக்கிறது. இந்த கை மடிப்பு ரேகையிலே இது போன்றது ஒரு கையை மடக்கும் போது எழும்பக்கூடிய தசை நாரனுடைய வெளிப்பக்கமாக இருக்கக்கூடிய பள்ளத்திலே இந்த புள்ளி அமைந்திருக்கிறது. இந்த புள்ளி லங் ஐந்து என்று சொல்லக்கூடிய புள்ளி. இந்த புள்ளி நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே குறிப்பாக தோல் வியாதிகளை முழுமையாக குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் மிகுந்த புள்ளியாக இருக்கிறது. இந்த புள்ளியிலே அக்குபங்சர் ஊசியை சொல் செலுத்துவதன் மூலமாக முழுமையாக ஒருவருடைய தோல் வியாதிகளுக்கு நம்மால் நிவாரணம் கொடுக்க முடியும். நாட்பட்ட தோல் வியாதிகளாக இருந்தாலும் திடீரென்று ஏற்பட்ட தோல் வியாதிகள், ஒவ்வாமை காரணமாக ஏற்பட்ட தோல் வியாதிகள் எதுவாக இருந்தாலும் இந்த புள்ளியை பயன்படுத்தும் போது முழுமையான நிவாரணத்தை நம்மால் கொடுக்க இயலும். ஏற்கனவே நாம் பார்த்திருக்கும்படியாக கைகளை வலிமைப்படுத்தி வைத்திருக்கின்ற காரணத்தால் இந்த புள்ளியிலே நம்முடைய கை கட்டை விரலால் சிறிது நேரம் அழுத்தி பிடித்திருக்கும் போது நாடி துடிப்பது போன்ற ஒரு துடிப்பு கை விரலிலே தென்படும். அப்படி தென்படும் போது முழுமையாக அந்த புள்ளிக்கு நாம் காந்த சக்தியை அழித்து முடித்து விட்டோம் என்பதாக பொருளாகிறது. அதுவரை கையை அழுத்தி வைத்திருந்தால் போதுமானது. அந்த புள்ளிக்கு தேவையான ஆற்றல்கள் கிடைக்கப் பெறுகின்ற காரணத்தால் முழுமையாக நோயாளி தோல் வியாதிகள், முழங்கை மூட்டுகளிலே ஏற்படக்கூடிய வலி வேதனைகள், முழங்கை மூட்டுகளிலே ஏற்படக்கூடிய வீக்கங்கள் போன்ற பிரச்சனைகளிலிருந்து நோயாளி முழுமையாக தன்னை குணப்படுத்தி கொண்டு விடுவார். அடுத்தபடியாக இந்த லங் ஐந்து என்று சொல்லக்கூடிய புள்ளியிலிருந்து ஐந்து சூன் கீழ்ப்பக்கமாக லேட்டரலி கீழே தள்ளி இருக்கக்கூடிய புள்ளி லங் ஆறு என்று சொல்லக்கூடிய புள்ளி. இந்த புள்ளி கை வலியிலே ஏற்படக்கூடிய கைகளில் ஏற்படக்கூடிய வலிவகைகளை தீர்ப்பதற்கும் கைகளில் ஏற்படக்கூடிய வீக்கங்களை தீர்ப்பதற்கும் நல்ல அருமையான ஒரு புள்ளியாக வேலை செய்கிறது. அது மாத்திரமில்லாமல் கை விரல்கள் இயங்குவதற்கு தேவையான மோட்டார் நரம்புகள், தசைகள் சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் இந்த புள்ளி முழுமையாக குணப்படுத்தக்கூடிய தன்மை உடையதாக இருக்கிறது. இந்த புள்ளிகளை மாத்திரம் இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய லங் சக்தி நாளத்தில் இருக்கக்கூடிய புள்ளியின் ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய புள்ளிகளை நாம் அடுத்த பதிவிலே பார்க்கலாம். இந்த புள்ளிகளை சரியாக கவனப்படுத்தி பாருங்கள். இங்கே உங்களுக்கு அடையாளம் தெரிய வேண்டும் என்பதற்காக நான் என்னுடைய கையிலே இருந்து உங்களுக்கு இந்த லங் ஐந்து என்று சொல்லக்கூடிய புள்ளியை அடையாளம் காட்டுகிறேன். இங்கே பாருங்கள், என்னுடைய கையை நான் பாதியளவு மடக்குகிறேன். இந்த இடத்திலே என்னுடைய கையிலே இப்படியாக ஒரு நரம்பு தென்படுவதை நீங்கள் பார்க்க முடியும். இந்த நரம்பினுடைய வெளிப்பக்கமாக இருக்கக்கூடிய பள்ளத்திலே, இந்த நரம்பின் வெளிப்பக்கமாக இருக்கக்கூடிய பள்ளத்திலே இந்த லங் ஐந்து என்று சொல்லக்கூடிய புள்ளி அமைந்திருக்கிறது. இந்த புள்ளியை சரியாக புரிந்து கொண்டு விட்டால் தோல் வியாதிகளை நம்மால் முழுமையாக குணப்படுத்த முடியும். அருமை சகோதர சகோதரிகளே, இந்த பகுதியிலே சொல்லப்படக்கூடிய புள்ளிகளை வைத்து உடனடியாக நீங்கள் சிகிச்சையை தொடங்கி விடாதீர்கள். இந்த அக்குபங்சர் மருத்துவம் சார்ந்திருக்கக்கூடிய மொத்த பதிவுகளையும் பார்த்து முடித்தான பிறகு நீங்கள் உங்களுடைய சிகிச்சைக்கான தேடலை தொடங்கலாம். அதுவரை சற்று பொறுமையாக காத்திருங்கள் என்று உங்களிடம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.